வெற்றி விநாயகா, இனிமே எல்லாம் நன்னா நடக்கணும். நம்பி
வந்துட்டமா.
இத பத்தியா, வழக்கமா பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ற வெண்பொங்கல், அதோட நீ இன்னைக்கு முத முதல்ல பூஜை பண்ண போறியோன்னு, அதனால சக்கரை பொங்கல், அதிரசம், கொழக்கட்டை இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் பிள்ளையாருக்கு கவனமா பூஜை பண்ணிட்டு வரணும். புரிஞ்சுதாடா கண்ணா?
புரியுது. ஆனா ஆனா பூஜை எப்படிமா பண்றது?
ஏண்டா கண்ணா, உங்க அப்பா பூஜை பண்றச்ச எத்தனை நாள் பாத்திருப்பேன். பூஜை பண்ற முறை கூட வாடா நோக்கு தெரியாது.
புஷ்பத்தை சாமி மேல போடணும், தீபராதனை காட்டணும், அதெல்லாம் தெரியுமா? ஆனா
அப்புறம் என்னடா ஆனா?
அப்பா ஏதோ மந்திரம்னு சொல்லுவாரு, அது எனக்கு தெரியாதுமா.
இத பாரு, முதல்ல ஓம்னு சொல்லிட்டு இப்படி குட்டிண்டு சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தி. இது கூட வாடா நோக்கு சொல்ல தெரியாது.
அதெல்லாம் எனக்கு சொல்ல வராதுமா.
சரி, மந்திரத்தை சொல்ல வேண்டாம். பகவானை பார்த்து, சுவாமி இந்த லோகத்துல எல்லாரும் நன்னா இருக்கணும், நேக்கு ஞானத்தை கொடுன்னு மனசார வேண்டிண்டேன்னா பகவான் நிச்சயமா உன் பூஜை ஏத்து பாடுறா. இந்த
அப்ப சரி, நான் பூஜைக்கு போயிட்டு வரேன்.
போயிட்டு வாப்பா.
அம்மா,
என்னடா மறுபடியும் என்னடா சந்தேகம்?
ஒரு சந்தேகம். இந்த பச்சை நெத்தெல்லாம் பிள்ளையார் சாப்பிடுவார்ல?
ஆமா, நீ சொன்ன உடனே வந்து சப்பலாங்கோல் போட்டு உட்காந்து அவ்வளத்தையும் அவரே சாப்பிட்டு தீத்துருவார். போருமா?
அப்ப சரி, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வா. ஐயோ,
பிள்ளையாருக்கு பெரிய வயிறுன்னும் ரொம்ப பசி எடுக்கும். நம்ம சாப்பிடலான கூட பரவாயில்ல, பிள்ளையார் சாப்பிட்டோம்.
டேய், என்னடா இது அர்ச்சகரை காணோம்?
அர்ச்சகர் எப்ப வர்றது, மந்திரம் எப்ப சொல்றது, நம்ம வயிறு எப்ப நிறையிறது?
டேய், அங்க பாருங்கடா.
என்னடா அது நெய்வேத்தியத்தோட நம்பி வந்துட்டு இருக்கிறான்?
அதானே, அர்ச்சகரும் அவனை நம்பி எப்படி இந்த பிரசாதத்தை கொடுத்து விட்டாரு?
டேய், அவன் வர்றது நல்லதுதான், அவனுக்கு மந்திரமே தெரியாது, போன வேகத்திலேயே வந்துருவான்ல.
நம்பி, ஒரே கமகமன்னு வாசனையா இருக்கே. மண்ணி நிறைய பச்சனை செய்து கொடுத்தாளா?
இருக்கு இருக்கும். பையன் முதல் முதல் பூஜைக்கு வரான்ல, என்னென்ன கொண்டு வந்திருக்கான்னு பாப்போம்.
இதெல்லாம் பிள்ளையார் சாப்பிடறதுக்கு.
டேய், படிச்சதெல்லாம் நமக்கு, வாச சாமிக்கு. விளங்காத பையன்.
சின்ன பையதானே.
தம்பி நம்பி, குறுக்கள் வெள்ளையாப்பா.
இன்னைக்கு நான் தான் பூஜை செய்ய போறேன். ஏன் நீங்க அர்ச்சனைக்கு வந்திருக்கீங்களா?
அத நீயே செஞ்சிருப்ப.
சும்மா இருங்க, நல்ல காரியத்துக்கு வந்திருக்கோம். சின்ன பையனை விட்டு அர்ச்சனை பண்ண சொல்றீங்களே, நாமளே செய்து போவாங்க.
சாமி பிள்ளையாரப்பா, எனக்கு எங்க அப்பா சொல்ற மாதிரி மந்திரம்லாம் தெரியாது, நான் சொல்லிண்டதா நினைச்சுக்கோ. எனக்கு தெரியும் நீ நல்ல பிள்ளையாராச்சே, இவெல்லாம் உன்னை பொல்லா பிள்ளையார்னு பொய் சொல்லின்னு இருக்கா. சரி சரி, இந்த வெண்பொங்கல் இதோ பாத்தியா, சக்கரை பொங்கல், அதிர்சம், கொழுக்கட்டை, உனக்கு பிடிச்ச எல்லா பச்சனமும் இருக்கு, வந்து சாப்பிடு. என்ன நீ பேசாம உக்காந்துட்டு இருக்க? அம்மா தான் சொன்னாங்களே நீ எல்லாத்தையும் சாப்பிடுவேன்னு, வா வந்து சாப்பிடு. எனக்கு புரிஞ்சிச்சு, கதவு திறந்திருக்கா. இன்னும் நீ ஏன் சாப்பிடாம இருக்க? எங்க அப்பா கொடுத்தா மட்டும் நீ சாப்பிடல. இதோ பாரு, நீ சாப்பிடலனா நான் பூஜையில தப்பு பண்ணிட்டேன்னு அம்மா கோச்சுப்பா, அப்பா அடிப்பா. சாப்பிடு பிள்ளையார்ப்பா, சாப்பிடு. இதெல்லாம் நீ சாப்பிடலனா நான் உன் மேல முட்டிண்டு செத்து போயிடுவேன் பிள்ளையாரப்பா. சாப்பிடு பிள்ளையாரப்பா, சாப்பிடு பிள்ளையாரப்பா, சாப்பிடு பிள்ளையாரப்பா.
நம்பி, நம்பி.
பிள்ளையாரப்பா வந்துட்டியா? சாப்பிடு பிள்ளையாரப்பா.
நல்லது குழந்தாய், நான் உண்டு விட்டேன், நீ சாப்பிடு.
சும்மா தொட்டுட்டு சாப்பிடுன்னு சொல்றியா? நான் ஒத்துக்கவே மாட்டேன். இது எல்லாத்தையும் நீ சாப்பிட்டுதான் ஆகணும்.
அப்படியா? சரி, சாப்பிட்டு விடுகிறேன். ம் ம்.
பிள்ளையாரப்பா,
நம்பி.
கொழுக்கட்டையெல்லாம் எனக்குதான்.
அதிரசமெல்லாம் எனக்கு தான்.
சக்கரை பொங்கல் எனக்கு தான்.
கொண்டா கொண்டா.
சும்மா இருங்கோ, பிள்ளையார் எல்லாமே சாப்பிட்டாரு.
என்னடா கதை இழக்கிற?
என்னது, பிள்ளையார் எப்ப வந்தாரு, எப்ப தின்னாரு, யாருக்கிட்டடா பொய் சொல்ற?
ஏய், சத்தம் போட்டு பேசாதடா, என் இதயமே நின்னுடும் போல இருக்குது.
உனக்கு அது ஒண்ணுதான்டா குறைச்சல்.
ஏய், இவன் உள்ளேயே உட்கார்ந்து எல்லாம் தின்னுட்டு நம்ம கிட்ட வந்து பொய் சொல்றான்டா.
ஆமா, நாலு போட்டா தான் சரி வரும். ஏண்டா?
நிறுத்துங்க நிறுத்துங்க. என்ன ஆச்சு? ஏன் என் குழந்தைய மிரட்டுறேன்?
புள்ளையாண்டா எப்படிப்பட்ட காரியத்தை பண்ணிருக்கான் தெரியுமா? கொண்டு வந்த பட்சணத்தை பூராவும் இவனே தின்னுபிட்டு பிள்ளையார் சாப்பிட்டதா பொய் சொல்றான்.
ஏண்டா கண்ணா அப்படியா சொன்ன?
ஆமாமா, பிள்ளையார் தான் சாப்பிட்டாரு.
ஐயோ ஐயோ, பாத்தீங்களா எவ்வளவு பிரம்மாண்டமான பொய்ய சொல்றான்னு.
அப்படி எல்லாம் சொல்லாதே, குழந்தைகிட்ட பொறுமையா கேட்டா உண்மையை சொல்லுவா. கண்ணா, நான் உன்னை அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன், யாரும் உன்னை ஒண்ணும் சொல்ல மாட்டா. என்னடா நடந்தது உண்மையை சொல்லிடு.
ஐயோ, பிள்ளையார் தான்மா சாப்பிட்டாரு.
ஐயோ, அதையே சொல்லி சாதிக்கிறானே.
கண்ணா, பட்சணத்தை கீழே கீழே போட்டியா இல்ல யாரான பறிச்சுன்னு போயிட்டாளா? உண்மையை சொல்லிடுறா.
ஏமா நீயும் பிராணன் வாங்குற? பிள்ளையார் தான் சாப்பிட்டாரு.
எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கிறான் குறுக்கலையா உங்க பிள்ளையாண்டா.
எல்லாத்தையும் நான் கேட்டுட்டா வரேன், நான் விசாரிக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா இருங்கோ. ஏய் நம்பி, என்னடா நடந்தது?
பிள்ளையார் தான்ப்பா சாப்பிட்டாரு.
பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்க பிள்ளை உங்ககிட்டயே பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஆமா, எல்லாத்தையும் இவனே தின்னுட்டு உங்ககிட்ட பொய் சொல்லிட்டு இருக்கிறான்.
உண்மையை சொல்லுடா, யார் சாப்பிட்டா?
ஆமாப்பா, பிள்ளையார் தான்ப்பா சாப்பிட்டாரு.
மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்றானே, இந்த வயசுல பெத்த தகப்பட்டே பொய் சொல்றானே.
இல்ல,
உன்னை நான் விட மாட்டேன்.
ஐயோ வேண்டானா,
உண்மையை சொல்டா, சொல்லு.
மண்ணுதா மண்ணதா, நான் போய் சொல்ல மாட்டானா?
சும்மாரு, சொல்லுடா.
ஐயோ அடிக்காதீங்கண்ணா. ஐயோ
சொல்லுடா, சொல்லு. சொல்லுடா, சொல்றியா இல்லையா? சொல்லுடா,
போடுங்க போடுங்க.
சொல்லுடா,
நல்லா அடிங்க.
சொல்லு, சொல்லு.
நான் போய் சொல்லலப்பா. அப்பா
யார் எடுத்தா சொல்லு. பொய் சொல்ற பழக்கம் எத்தனை நாள் இருந்தது?
சரி போங்க உள்ள.
சும்மா இருங்க, சொல்லுடா.
நிறுத்துங்க. ஏன் இப்படி மிருக மாட்டே நடந்துக்கிறேன்?
சும்மா ரெடி. 20 வருஷமா சாஸ்திர சம்பிரதாயத்தோட நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். இந்த பிள்ளையாருக்கு எனக்கு தரிசனம் தராத பிள்ளையார் இவனுக்கு தரிசனம் கொடுத்துட்டாரா? இத்தனை வருஷமா நேம நிஷ்டையோட நான் பிரசாதத்தை நெய்வேத்தியமா காட்டிட்டு இருக்கேன், அதை ஏத்துக்காத பிள்ளையார் ஓம்னு கூட சரியா சொல்ல தெரியாத ஓம் பிள்ளையார்னு கொடுத்த பிரசாதத்தை சாப்பிட்டாரா? ஏத்துக்கிட்டாரா? பொய் சொல்றாண்டி, உன் புள்ள பொய் சொல்ல ஆரம்பிச்சுட்டா. பிள்ளையாரப்பா, பிள்ளையாரப்பா.
ஐயோ
பிள்ளையார் தான்மா சாப்பிட்டாரு. பிள்ளையார் தான்மா சாப்பிட்டாரு.
தம்பி,
பிள்ளையார் தான்மா சாப்பிட்டாரு.
நான் என்னடா பண்ணுவேன்?
பிள்ளையார் தான்மா சாப்பிட்டாரு.
பொல்லியாரப்பா,
பிள்ளையார் தாம்மா சாப்பிட்டாரு, பிள்ளையார் தாம்மா சாப்பிட்டாரு, பிள்ளையார் தாம்மா சாப்பிட்டாரு, பிள்ளையார் தான் சாப்பிட்டாரு, பிள்ளையார் தாம்மா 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 சாப்பிட்டாரு, பிள்ளையார் தான் சாப்பிட்டாருமா, பிள்ளையார் தான் சாப்பிட்டாரு, பிள்ளையார் தான் சாப்பிட்டாருமா.
புவனேஸ்வரி, குழந்தை தூங்கிட்டானா? ஏதாவது சாப்பிட்டானா? ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தானா? என்னடி நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கேன், நீ ஊன் கொட்டிகிட்டே இருக்கியே.
ரொம்ப கரிசனம் தான். வெறி பிடிச்சவர் மாதிரி புள்ளைய போட்டு அடிச்சுட்டு எப்படி இருக்கான்னு விசாரிக்கிறீங்களோ? பாவம் தான், அவனால புரண்டு கூட படுக்க முடியல, வலியால துடிச்சுட்டே இருக்கான். அப்ப கூட பிள்ளையார் தான் சாப்பிட்டார், பிள்ளையார் தான் சாப்பிட்டார்னு புலம்புறான்னா.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை சுவாமி முன்னாடி தனியா பூஜை பண்ணதுனால மிரண்டு போயிருப்பானோ?
இல்லன்னா எல்லாம் என்னால வந்ததுதான். ஏதோ விளையாட்டுக்காக பிள்ளையாரே நேரா வந்து உட்காந்து சாப்பிடு வர்றாருன்னு சொல்லிட்டு குழந்தை அதையே நம்பிட்டு இருந்ததுனால ரொம்ப பிடிச்சிட்டு போல இருக்கு. பிள்ளையாரப்பா, ஒரு தெய்வ குத்தமும் நடந்துடக்கூடாதே. எங்க குழந்தை தெரியாம ஏதாவது தப்பு பண்ணிருந்தா மன்னிச்சிடு. என்ன பூஜைக்கு நேரமாச்சு, புறப்படுங்க. என்ன யோசிக்கிறேன்?
நம்பிக்கிட்டே நைவேத்தியத்தை கொடுத்து விடு.
ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தை நேத்திக்கு வாங்கி அடி போறாதா? எதுக்கு அவனை எப்படி சோதிக்கிறேன்?
இந்த பாரு, தர்மகர்த்தா கூட கோயில் விஷயமா முக்கியமா பேச வேண்டியிருக்கு. நம்பி,
என்னப்பா என்னப்பா?
இன்னைக்கு நீயே பிள்ளையாருக்கு பூஜை பண்ணி நெய்வேத்தியம் பண்ணிரு.
நிஜமாவா?
நிஜமா தாண்டா. இந்தா
அப்ப சரி, நான் போயிட்டு வரேன்.
இதையே எடுத்துக்க, போயிட்டு வா.
ஐயா, இன்னைக்கும் பிள்ளையாரு எங்க ஐயால தான் சாப்பிட போறாரு.
பிள்ளையாரப்பா பாத்தியா, இன்னைக்கு நானே வந்திருக்கேன். இந்த பச்சனை எல்லாம் உனக்கு தான், வந்து சாப்பிடு. உனக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க அப்பாவே இன்னைக்கு உனக்கு பூஜை பண்ண சொல்லி அமிச்சாரு. நேரமா இருது, வந்து சாப்பிடு. என்ன நீ, நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பேசாம இருக்க. வந்து சாப்பிடு பிள்ளையாரப்பா. பிள்ளையாரப்பா ஏன் வர மாட்டேங்கிற? நேத்து வந்து சாப்பிட்டு போனல, அதே மாதிரி இன்னைக்கும் வாயேன். இப்ப நீ வரல, நான் நேத்து மாதிரி முட்டிப்பேன்.
குழந்தாய் நம்பி,
பிள்ளையாரப்பா,
என்ன வேண்டும்?
பிள்ளையாரப்பா வந்துட்டியா? நீ எங்க வரமாட்டியோன்னு நினைச்சேன். நேத்து நடந்த விஷயம் உனக்கு தெரியுமா? இந்த பச்சனத்தெல்லாம் சாப்பிட்டல, யாருமே நம்பல. அப்பா நீ அடி அடின்னு அடிச்சாரு. என்னை அடிக்கிறச்ச நீ வந்து தடுத்திருக்கலாம்ல. சாப்பிடுது நீ, அடி வாங்குறது நானா? சரி சரி வந்து சாப்பிடு, நீ ரொம்ப பசியோட இருப்ப.
நம்பி, இனி உன்னை யாரும் சந்தேகப்பட மாட்டார்கள், அடிக்க மாட்டார்கள்.
அப்ப சரி, நீ சாப்பிடு.
ஏன் நீயும் என்னுடன் சாப்பிடக்கூடாதா?
எனக்கு இதெல்லாம் வேண்டாம்,
உனக்கு வேறு என்னதான் வேண்டும்?
எனக்கு புத்தி வேணும். எல்லாருமே நீ மக்கு மண்டுன்னு சொல்றா, உன்னை எல்லாருமே ஞான விநாயகர்னு சொல்றாங்களே, எனக்கும் கொஞ்சம் ஞானத்தை தாயேன்.
அவ்வாறே ஆகட்டும் நம்பி. வேதாகமங்கள் அனைத்தையும் நீ ஓதாமலே உணர்வாயாக. எம்மை பற்றியும் எந்த ஈசனை பற்றியும் நீ பாடும் பாடல்கள் சைவ உலகில் நிலையாக நின்று நிலவட்டும். தேவாரம், திருவாசகம் முதலானவற்றை தொகுத்து திருமுறைகளை வகுத்து நீ புகழ் பெறுவாயாக. தமிழ் உள்ளவரை உன் புகழ் நிலைக்கட்டும்.